ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த இறை அருட் பகுதி 66இல் KANDHAR ALANKARAM பாடல் 65 வெட்டும் கடா என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலாளர் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெட்டும் கடாமிசை தோன்றும் வெங்கூற்றன் விடும் கயிற்றால் கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும். கராசலங்கள் எட்டும் குலகிரி எட்டும் விட்டோட எட்டாத வெளிமட்டும் புதைய விரிக்கும் கலாப மயூரத்தனே.
இறை அருட்செல்வர் திரு அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 65 வெட்டும் கடா என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. வெட்டுகின்ற எருமை கடாவின் மீது வருகின்ற வெண்மையாகிய இமயன் வீசுகின்ற பாசக்கயிற்றால் அடியேனை கட்டிப்பிடிக்கும் போது தேவரீர் தோன்றி விடுவித்து காப்பாற்றி அருள வேண்டும். கைகளை உடைய மலை போன்ற திக்கு யானைகளை எட்டும் குலமலைகள் எட்டும் தந்தம் இடம் விட்டு விலகும்படி கண்களுக்கு எட்டாத ஆகாய வெளிவரைக்கும் மறையும்படி விரிக்கின்ற தோகையை உடைய மயிலை வாகனமாக உடையவரே என்ற அழகிய கருத்துக்களை சொன்னார் அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகளில் The lyrics of song number 65 of KANDHAR ALANKARAM in English now with the voice of L. Vasanthakumar M.A.
வெட்டும் கடாமிசை தோன்றும் வெங்கூற்றன் விடும் கயிற்றால் கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும். கராசலங்கள் எட்டும் குலகிரி எட்டும் விட்டோட எட்டாத வெளிமட்டும் புதைய விரிக்கும் கலாப மயூரத்தனே.
மீண்டும் இந்த இறை அருட்புரி கந்தர் அலங்காரத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.